Taste Daily.
இவர் விட மாட்டார் மூர்த்தி. அவருக்கு என்னன்னா வருங்கால தளபதி, அவரை நம்ம இன்னையிலேருந்தே கரெக்ட் பண்ணிடணும்னு இழுத்து பக்கத்தில் நீ உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன், ஏங்க நீங்கள் தள்ளி உட்காருங்க அப்படின்ட்டு ஆட்சியரை மற்றவங்களை கை காட்டுவார். ஒருவேளை இன்பநிதி எந்திரிச்சிட்டு அந்த பையனை உட்கார சொல்லியிருந்தா அனுமதிச்சிருந்தாலும் சரி இன்பநிதி நீங்கள் எந்திரிக்கிறீங்க உட்காருங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஆட்சியருக்கு அந்த சைடில் இருக்கிற யாரையாவது வேணால் பண்ணிட்டு அங்கே அந்த பசங்களை உட்கார வச்சிருக்கலாம். ஆட்சியரையே தள்ளி போங்கன்னு சொன்னோம்னா தோழமை கட்சி தலைவர்கள் முன் வரிசையில் போட்டு இவங்களை இந்த சைடு வரிசையில் கூட போட்டிருக்கலாம். உங்கள் அமைச்சர்கள் உங்கள் இவங்க எம்எல்ஏக்கள் பின்னாடி போட்டிருக்கலாம். தோழமை கட்சி தலைவர்களை எப்படி அவங்களும் அதை அனுமதிச்சு வைகோலாம் பின்னாடி ரோல உட்காந்துருந்தார். எவ்வளோ பெரிய ஆள். அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு உங்கள் கையில் லட்டு மாதிரி கிடைச்ச மேட்ரு. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு வந்தப்போ எல்லாரும் குதிச்சாங்கல்ல. விஜய் நடிக்க போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் தானே பொதுச் செயலாளர், அப்போ அவரை நோக்கி தானே விரல் நீளுது. என்ன பண்ணீங்க? யாராவது பிஐஎல் போட்டால் நான் விசாரணை எடுத்துக்கிறேன் நீதிபதியே சொல்றாரு. உடனே அதிமுக போடுது, பாமக போடுது. நீங்க என்ன பண்ணீங்க? புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாரு? வர வர ஜல்லிக்கட்டு என்பது தமிழக மக்களுடைய பாரம்பரிய இதுல இருந்து பிரிக்கப்பட்டு சந்தைமயமாகி கொண்டிருக்கிறது. இங்கேயும் எல்லா விஷயமும் வந்துடுச்சு, சரி பண்ண முதல்வர்னு ஒரு அறிக்கை அவர் வெளியிட்டார்னா முதல்வர் கவனத்துக்கு போகுமா போவார்? அட்லீஸ்ட் அது ஒரு பெரிய விஷயமா மாறுமா மாறாதா? அதை தான் எதிர்பார்க்குறோம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக நீங்கள் நடக்கிற அரசியல் விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ இந்த ஒரு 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 2-3 வாரத்தில் நடந்த விஷயங்கள்ல முக்கியமாக இந்த ஜல்லிக்கட்டு மேட்ரு சார் ரொம்ப பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்குது திமுக ஊடகங்கள் இல்லை. பொதுவாக என்னன்னா, அமைச்சர் உதயநிதிக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்கன்னா அவருடைய பொறுப்புக்கும் பதவிக்கும் கொடுக்குறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அவருடைய மகனுக்கும் மாவட்ட ஆட்சியர் ஏந்தி உட்கார் ஏந்துக்கிறாங்க. ஒரு மகன் வந்து இன்பநிதி வந்தால் மாவட்ட ஆட்சியர் ஏந்தி நிற்கிறாங்க. இந்த பக்கம் அமைச்சர் வந்து ஒரு பக்கம் மூர்த்தி வந்து காலை தட்டி விட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார். இது எப்படி சார் போகும்? இதோடைய போக்கு எப்படி போக போகுது?
ஃபர்ஸ்ட் ஒரு கரெக்ஷன் சொல்லிடுறேன். அவர் வந்ததுனால ஆட்சியர் எந்திரிச்சு நிற்கல. ஆனால் பொதுவாக அவர் வராரு, அவர் பையனை கூப்பிட்டு வராரு அப்படின்னா அது அவர் ஒரு விருப்பம், அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த இடத்துல கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அமைச்சர்கள் முதற்கொண்டு இவருக்கு பொன்னாடை போர்த்தும் பொழுது அவருக்கும் போர்த்துவது, அவருடைய நண்பர்கள். நீங்கள் அந்த விஷுவல் பார்த்தீங்கன்னா அவர் சாதாரணமாக தான் உட்காந்துருப்பார். அவர் என்ன செய்வார்னா எந்திரிச்சிட்டு எனக்கு பதிலாக ரொம்ப நாள் நிற்கிற ஃப்ரெண்டுங்க உட்காரட்டும்னு அவர் அந்த இடத்த விட்டு எந்திப்பார். எந்திரிச்சு அந்த இடத்த இது பண்ணி அங்கே உட்கார சொல்ல திரும்பி நண்பரை கூடும்போது இவர் விட மாட்டார் மூர்த்தி. அவருக்கு என்னன்னா வருங்கால தளபதி, அவரை நம்ம இன்னையிலேருந்தே கரெக்ட் பண்ணிடணும்னு இழுத்து பக்கத்தில் நீ உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன், ஏங்க நீங்கள் தள்ளி உட்காருங்க அப்படின்ட்டு ஆட்சியரை மற்றவங்களை கை காட்டுவார். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு கட்சி நிர்வாகி எந்திரிச்சு போவார், எம்எல்ஏ ஒருத்தர் ஒரு சீடு தள்ளி உட்காந்து, அவங்க ஆட்சியரும் தள்ளி உட்காந்து, உதயநிதி அந்த சைடு வந்து அந்த நண்பர்கள் உட்காருவாங்க. அப்போ இன்பநிதி நம்மளை விட்டு நகர்ந்து போகக்கூடாது, தம்பி நீங்கள் இங்கேயே உட்காருங்க, அவங்கள அங்கே உட்கார, ஏன் அவங்கள அந்த ஆட்சியரை விட்டு கூட தள்ளி உட்கார வச்சிருக்கலாம்ல, அந்த நண்பர்கள் தானே, அவங்க பசங்க எங்கே உட்காந்து பார்த்தா என்ன? அப்போ ஆட்சியரையும் நகர்த்தி விட்டு அந்த இடத்துல உட்காருன்றது தான் அந்த இடத்துல ஒரு பேசு பொருளாக மாறிச்சு.
இல்லை சார், இது நீங்கள் பசங்க, சின்ன பசங்க இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுது, ஓரளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியான பசங்க. இப்போ இந்த பசங்களுடைய மைண்ட் செட்டில் என்னவா இப்போ இந்த சம்பவம் வந்து பதியும் சார்? நாளைக்கு நம்ம எது பண்ணாலும் நம்மள
நம்ம அதுதான் பல இடங்கள்ல நடக்குது. அதிகார மையத்தில் இருக்கிறவுடைய மகனுடைய நண்பர்கள் நம்மளும் அந்த அளவுக்கு பண்ணலாம் அப்படின்ற ஒரு, ஆனால் அவனுங்க மேலே நம்ம நீங்கள் எப்படிங்க தப்பு சொல்லுவீங்க? இப்போ இவர் உதயநிதியை மூர்த்தி நீங்கள் எந்திரிச்சு நில்லுங்க தம்பி வந்து உட்காருமாண்ணா, அந்த பசங்க இல்லை சார் வேணாம் நான் சொல்லுவாங்க, வந்து உட்கார தான் செய்வாங்க. இங்கே பார்க்க வேண்டியது அமைச்சர் மூர்த்தியுடைய செயல்பாடு தான். இவ்வளோ பிரச்சனை காரணம் அதுதான். ஒருவேளை இன்பநிதி எந்திரிச்சிட்டு அந்த பையனை உட்கார சொல்லியிருந்தா, அனுமதிச்சிருந்தாலும் சரி இன்பநிதி நீங்கள் எந்திரிக்கிறீங்க உட்காருங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஆட்சியருக்கு அந்த சைடில் இருக்கிற யாரையாவது வேணால் பண்ணிட்டு அங்கே அந்த பசங்களை உட்கார வச்சிடலாம். ஆட்சியரையே தள்ளி போங்கன்ற அளவுக்குன்னா அது ஒரு புரோட்டோகால் இருக்குது. அவங்க துணை முதல்வர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்க ஆட்சியர், அவங்க பார்த்தா அவங்க ஒரு சீட் நகர்ந்து உட்காந்து பார்க்கக்கூடிய நிலைமைன்றது தான் விமர்சனத்துக்குள்ளாச்சு.
அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த ஆட்சியர்
ஆனால் இது உதயநிதி பண்ணான்ற மாதிரி பண்ணாங்க, அது கிடையாது. அவர் இதில் சம்மந்தமே பண்ணல. அவர் வாட்டில் ஜல்லிக்கட்டை வேடிக்கை பார்த்துருந்தாரு.
அமைச்சர் மூர்த்தியினுடைய
ஆமாம், அவர் தானே, அவர் தான் பண்ணுவார் பாருங்க. நீங்கள் அந்த விஷுவலில் பார்த்தீங்கன்னா தெரியும், தள்ளி உட்காருங்க அப்படின்னுவார்.
ஆமாம்.
நீங்கள் இங்கேயே உட்காருங்க, நீங்களாம் தள்ளி உட்காருங்க, அங்கே உட்காருங்கன்ற மாதிரி உட்கார வைப்பார்.
இப்போ இல்லை, இப்போ விமர்சனம் எப்படி வந்திருக்குன்னா, ஆட்சியரை விட அங்கே அந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துறதுக்கு உரிய சொந்தமாக இருந்த ராஜகண்ணப்பன் நினைக்கிறேன் அவர். ராஜகண்ணப்பன் இல்லை இல்லை இல்லை,
ராஜேஷ், ஜல்லிக்கட்டு ராஜேஷ்குமார், அவர் ராஜசேகரன், அவர்லாம் பின்னாடி நிற்பார்.
ஆமாம், ராஜசேகரன், ராஜசேகரன், ஆமாம். இவர்களை விட முக்கியத்துவம் வாய்ந்த நபராக என்பதுன்ற மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக கேள்விகள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் வருங்க. அதெல்லாம் ஆட்சி இருக்கும்போது நீங்கள் செம்மொழி மாநாடு 2011 நடக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் வரிசை முழுவதுமே இவர்கள் குடும்பம் தான் உட்காந்தது.
ம்
அன்னைக்கு கடுமையான வெறுப்போடு எல்லாம் பார்த்தாங்க. பத்திரிகைகளும் போட்டது. அன்றைக்கெல்லாம் பெருசாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அந்த இதெல்லாம் கிடையாது, சமூக ஊடகம்லாம் கிடையாது. ஆனாலும் இது பெரிய வைரல் ஆச்சு, எல்லாரும் வெறுப்பாக பார்த்தாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கூட நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அதோட அதிகமாக இருக்கணுன்றேன். இப்போ உதயநிதி இருக்காருன்னா அவரை மீறி தான் அந்த அதிகாரிகள், அடிப்படிகள், அமைச்சர்கள், மற்றவர்கள் பண்ணுவாங்க, ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லாமே நமக்கு கெட்ட பேர் வரணும்னா அந்த இடத்துல தவிர்க்கிற வேலையை பண்ணணும். இல்லை இருக்கட்டும், நீங்கள் இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதை அனுமதிச்சுட்டு பண்ணுறதுன்றப்போ கெட்ட பேர் சேர்ந்து தான் வரும். நீங்கள் முன் வரிசையில் கொண்டு வந்து குடும்பத்தாரை உட்கார வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதை யார் பண்ணுவா? விழாக்குழு ஏற்பாட்டாளர்கள், அமைச்சர்கள், மற்றவங்க பண்ணுவாங்க. அப்போ அதை அன்றைய முதல்வர் கலைஞர் அனுமதிச்சு ரசிச்சார்ல, அப்போ அது வந்து அவங்க ஆட்சிக்கே அது ஒரு வெறுப்பாச்சு. பாரா இவங்க அதிகமே அந்த டைமில் ரொம்ப மோசம்.
ம்
நீங்கள் அந்த இன்னும் பல விழாக்கள்லாம் நடந்தது, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி. அப்புறம் இவர் திரைப்பட விழா அதிகமாக பண்ணி அதில் இவர் கலந்துக்குவார் கலைஞர். ஒரு பக்கம் பிரச்சனை பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கும், ஜனங்க கடுப்பில் இருப்பாங்க. இவர் பெரும்பாலும் திரைப்பட விழாக்களில் கலந்துக்குவார். ரைட் லெஃப்ட் ரெண்டு வித்வான்கள், ரஜினி, கமல். ரஜினியே ஒரு தடவை சொல்லுவார், நான் வரலனா கூட விட மாட்டாங்கன்ற மாதிரி. ஒரு தடவை நான் இவர் எஸ்கேப் ஆகிட்டேன், அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு அவர் பார்க்கறதுக்கே நான் பயந்து தவிர்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் எல்லாரும் நடிகர் ரெண்டு நடிகர் மேலே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதனால் இந்த விஷயங்கள்லாம் அப்போ கடுமையான வெறுப்பாக பார்க்கப்பட்டது. ப்ளஸ்ஸு காவல் அதிகாரிகளுடைய அத்துமீறல்கள், ப்ளஸ்ஸு கவுன்சிலர்கள், மற்ற கட்சிக்காரர்கள் அத்துமீறல், சேம் இதே பாட்டுன்னு. இதே மாதிரி தான் ராஜ்பவனில் இப்போ உதயநிதி துணை முதல்வராக அந்த அறிவிக்கப்பட்டது. 2 அமைச்சர்கள் 3 அமைச்சர்கள் மீண்டும் பொறுப்பேற்றார்ல, செந்தில் பாலாஜி, நாசர் அண்டு ராஜேந்திரன். அந்த நிகழ்வுலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோல இவங்க அண்ணியார் இருப்பாங்க, பக்கத்தில் அவங்களுடைய தங்கை இருப்பாங்க, அப்புறம் இவர் உதயநிதி குழந்தைகள், இந்த மாதிரி வரிசை இருக்கும். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வைகோ, முக்கிய எதிர்கட்சி தோழமை கட்சி தலைவர்கள் இருப்பாங்க. ஏன் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இங்கே தூக்கி அவங்கள முன்ன தோழமை கட்சி தலைவர்கள் முன் வரிசையில் போட்டு இவங்களை இந்த சைடு வரிசையில் கூட போட்டிருக்கலாம். உங்கள் அமைச்சர்கள் உங்கள் இவங்க எம்எல்ஏக்கள் பின்னாடி போட்டிருக்கலாம். தோழமை கட்சி தலைவர்களை எப்படி அவங்களும் அதை அனுமதிச்சு, வைகோலாம் பின்னாடி ரோட உட்காந்துருந்தார். எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய தலைவர். அப்போ இது எல்லாமே அன்னைக்கு அதுவும் பேசு பொருளாக மாறிச்சு. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து கரெக்டாக நடக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் யாரும் மறந்துட்டீங்க. போன வருஷம் இதே மாதிரி வந்தார் உதயநிதி, தொடங்கி வச்சார், பாதியில் போயிட்டார். அதற்கு பிறகு பரிசளிக்க வரல. நீங்கள் மாடுபிடி வீரர்கள் வந்து எல்லாருமே எதை எதிர்பார்ப்பாங்க?
அவர்கிட்ட பரிசு வாங்குறது தான்.
அமைச்சர் மூர்த்தி கையில் வாங்குறத விரும்புவாங்க, உதயநிதி கையில் வாங்கினா அது இன்னும் வேறு இது.
இல்லை இல்லை.
அப்போ அந்த ஒரு இது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். இப்போ எம்ஜிஆர் அடிமை பெண் படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. அன்னைக்கு டிஎம் சவுந்தரராஜன் பீக்கில் இருக்கார். எம்ஜிஆர்னா டிஎம்எஸ், சிவாஜினா டிஎம்எஸ் தான். இந்த கொஞ்சம் மென்மையான குரல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க எம்ஜிஆருக்கு. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஒரு முயற்சி எடுக்கிறார். கல்லூரி மாணவர் டிஎம் இவர் எஸ்பிபி 65ல என்ன வயசு இருக்கும், சான்ஸ் கொடுத்துட்டாரு, நீ பாட்டு இருப்பாங்க. கரெக்டாக அவருக்கு இந்த மகரக்கட்டு உடம்பு சரியில்லாமல் போய் மகரக்கட்டு மாதிரி வருது, தொண்டை சரியில்லாமல் போய் ஒரு மாதம் 2 மாதமும் எம்ஜிஆர் அந்த பாட்டு சீன் யாருக்குமே வாய்ப்பு கொடுக்கல. அதற்கு பிறகு மறுபடியும் எஸ்பிபியை கூப்பிட்டு இவர் நினச்சாரு அவ்வளோதான் நம்ம இது முடிஞ்சிச்சு பார்த்துக்கோன்னு. ஆனால் அழைப்பு வருது, போகிறாரு. இந்த மாதிரி நீ தான் பாடணும், உனக்காக தான் நிப்பாட்டி வச்சிருக்காரு. அவர் கேட்குறாரு, சார் நான் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, எனக்கு வரல இத்தனைக்கும், மற்றவங்களா இருந்தால் வேற ஆளை போட்டிருப்பாங்க, நீங்கள் எனக்காக எப்படி சார் இது எனக்கு ஒன்றுமே புரியல சார்னு. இல்லை தம்பி, நீ வந்து எம்ஜிஆருக்கு பாட போகிறேன்னு உன் கல்லூரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பேன், எல்லாரும் அதை உன்னை பெருசாக பெருமையாக பார்த்துப்பாங்க, பாராட்டிப்பாங்க. திடீர்னு உனக்கு உடம்பு சரியில்லாது உனக்கு தான் தெரியும், ஆனால் நீ பாடலன்னு நினச்சிக்கோ, வேற ஆள் நான் பாட்டிருந்தேன்னா நீ வந்து மற்றவங்கள்ட்டலாம் பொய் சொல்லியிருக்க, நீ சும்மா பில்டப் பண்ணியிருக்கன்ற மாதிரி தான் எல்லாம் நினைப்பாங்க. அது உனக்கு இது. அதனால் அந்த மாதிரி உனக்கு ஒரு பேர் வரக்கூடாதுன்னு தான் நான் பண்ணேன். அப்போ உங்கள் நிலைமையிலேருந்து நான் யோசிக்கிறேன். அதான் எம்ஜிஆர் நேற்று அவருடைய பிறந்த நாள் எம்ஜிஆருடைய அந்த பண்புகளை சொல்கிறேன். எஸ்பிபி நிலைமையிலேருந்து எம்ஜிஆர் யோசிச்சிருக்காரு. எம்ஜிஆருக்கு அதெல்லாம் அவசியமே கிடையாது.
ஆமாம்.
ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் போகிறீங்க ஒரு இடத்துல சன்னை கூட்டு போகிறீங்க அப்படின்னா கட்சிக்காரங்கெல்லாம் உளுந்து அடித்து இந்த அது இருக்கும், ஆட்சியில் இருக்கும்போதும் பதவியில் இருக்கும்போதும் தானாக வரும் கூட்டம். அதை நீங்கள் தவிர்த்துட்டு இது பொதுமக்கள் பார்வையில் எப்படி போய் சேரும், நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்கணும். அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தால் இன்னும் 2-3 பேர் வர்றாங்கன்னா இடம் இல்லைன்னா நிப்பாட்டணும், இல்லை வரும்போதே அவங்களுக்கான சீட் ஏதாவது போடப்பட்டிருக்கணும். 3-4 ரோ இருக்குது, அங்கே கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை உட்கார வைக்கலாம். அப்போ இங்கே ராஜசேகரன் நிற்க வைக்கிறாங்க, இது சமூக வலைதள காலம், எல்லாமே வந்து எடுத்து போடப்படும். அப்போ இந்த விஷயத்தை தவிர்க்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கார், துணை முதல்வர். அவர் இதை கவனிக்கல. அப்போ இது வந்து பேசு பொருளாக மாறுது. இது என்னன்னா இவங்க எல்லாரும் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்க பிரச்சனை கோவம் எல்லாம் ஆட்சியாளர் மேலே தான் திரும்பும்.
ஆமா, இப்ப திமுகல வந்து யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிற விஷயத்த ரொம்பவே கவனக்குறைவா இருக்கிறாங்கன்ற மாதிரி தானே.
இப்போ இந்த இடத்துல நான் சொல்ல வந்தது என்னன்னா, உதயநிதி இப்போ எம்ஜிஆர் இதுல இருந்து யோசிச்சிருந்தாருன்னா நம்ம பரிசு கொடுக்கறத எவ்வளோ விரும்புவாங்க அந்த ஜல்லிக்கட்டு வீரர்கள். நம்ம வந்துட்டோம், நிகழ்ச்சியிலும் கலந்துட்டோம், சரி போயிட்டோம், ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு முடிகிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு 6 மணிக்கு 5:30 மணிக்கு வந்துட்டா பரிசை கொடுத்துட்டா எல்லாம் சந்தோஷப்படுவாங்க, பாராட்டிட்டு போகலாம். இது அந்த இதுல அவங்க அந்த வீரர்கள் மனநிலையிலேருந்து சிந்திச்சா நல்லாயிருக்கும். போன வருஷம் வரல, இந்த வருஷம் வரல, அமைச்சர் மூர்த்தி தான் கொடுக்குறாரு. அப்போ இது என்ன, இது எல்லாத்தையும் அதை நான் எப்படின்னா போட்டோன்ற மாதிரி ஒரு மனநிலை தானே.
இறுதியா இந்த பரந்தூருக்கு விஜய் அவர்கள் வந்து போறதுக்காக அனுமதி கேட்டிருந்தாரு. 20ஆம் தேதி அனுமதி கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்திருக்குது. போறதெல்லாம் ஒரு இருந்தாலும் இப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே அவர் இன்னும் இன்வால்வ் ஆகலை. அங்க போயிட்டு ஒரு போராட்டம் மாதிரி ஏதாவது நடத்துவாரா இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்குமான்ற மாதிரி இப்ப கேள்வி எழுந்திருக்கு எல்லா பக்கமும்.
விஜய் கட்சி அவர் அந்த மாநாடுல பேசுனதுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்குரிய எந்த வித செயல்பாடும் இல்லாமல் இருக்குன்றது தான் பலருடைய விமர்சனம்.
ஆமா.
அது இப்போ திமுக சைடில் மற்றவங்க விமர்சனம் பண்ணால் அது வேற வகை, அவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கான விமர்சனம், பனையூர் அரசியல் வர்க்கம். நம்மளுடைய விமர்சனம் அது இல்லை. ஒரு அரசியல் கட்சியாக தொடங்கிட்டீங்க, நீங்கள் முக்கால் மணி நேரம் பேசிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. அதற்கு பிறகு இந்த கட்சியை அந்த டெம்போலே எடுத்துகிட்டு போகிற ஒர்க்கை பண்ணணுமா இல்லையா அப்படின்றதான் நம்முடைய கேள்வி. அப்போது ரெண்டு பேரும் பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கும்போது நானும் அந்த பந்தயத்தில் குதிச்சிட்டேன்னா நீங்களும் ஓட ஆரம்பிக்கணும். குதிச்சுட்டு அங்கேயே நிற்கிறது இல்லை மொல்லமாக நட போகிறதுன்றது ரேஸ் கிடையாது. ரேஸ் தொடங்கிடுச்சு இன்னும் 1 இயர். அப்போ நீங்கள் ரிவிஷன் எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு இருக்கிறாங்க படிச்சுட்டு, இவங்க இப்போ தான் படிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. வித்தியாசம் தெரியுதா? அப்போ இவங்க வந்து இந்த வேலையை செய்யலை. இப்போ அதுக்கு பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து கட்சியையும் மன்றமாக தான் பார்க்குறாரு. அவர் இன்னைக்கும் அவருடைய அன்றாட பணி என்ன இருக்குன்னா எங்கேயாவது போய் மன்ற உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது மன்றத்தின் மூலியமா உதவி பண்ணணும்.
இல்லை சார், இப்போ நீங்க இதை நம்ம கடந்த பேட்டியில் கூட இந்த விமர்சனத்தை நீங்க வச்சிருந்தீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கிட்ட நம்ம பேசும்போது அவர் இல்லைன்னா இங்க சரியான முறையில் செயல்படாது, அவர் தான் இந்த கட்டமைப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்றன்ற மாதிரிலாம் பேசுறாங்க சார்.
நான் சொல்கிறேன், அவரு தான் கட்டமைப்பு ஃபாலோ பண்ணுறாருன்னா மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் நியமனம் முடிஞ்சிருக்கணும்.
ஆமா
அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு உங்கள் கையில் லட்டு மாதிரி கிடைச்ச மேட்ரு. நீங்கள் இன்றைக்கி பரந்தூருக்கு போய் உங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் தேவையில்லை. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு வந்தப்போ எல்லாரும் குதிச்சாங்கல்ல, எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிமுக அதில் பக்காவாக கையில் எடுத்ததில்லை.
ஆமா,
யார் அந்த சார் இன்னை வரைக்கும் பேசு பொருளாக இருக்குல்ல. அப்படி ஒரு கட்சியால் செய்ய முடியுதுன்னா பேக் டு the form.
அதிமுக பேக் டு the ஃபார்ம்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
அப்போ ஒரு கட்சியால் அதை செய்ய முடியுதுன்னா உங்களால ஏன் செய்ய முடியல? அந்த கேள்விக்கு எங்கே தடை வருது, எங்கே பிரச்சனை வருது? புஸ்ஸி கிட்ட தானே போய் நிற்குது. விஜய் நடிக்க போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் தானே பொதுச் செயலாளர், அப்போ அவரை நோக்கி தானே விரல் நீளுது. என்ன பண்ணீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு அதிமுக சட்ட போராட்டம் கையில் எடுக்குது, நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு எடுக்குது. உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி லீவ்ல இருக்கிறதுனால யாராவது பிஐஎல் போட்டால் நான் விசாரணை எடுத்துக்கிறேன் நீதிபதியே சொல்றாரு. உடனே அதிமுக போடுது, பாமக போடுது. நீங்க என்ன பண்ணீங்க? புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாரு? நீங்க கேட்டீங்களா, அவங்க அந்த செய்தி தொடர்பாக சொன்னார், அவருக்கு நான் வைக்கிறேன் அந்த கேள்வியை. எல்லாம் கரெக்டாக இருக்கு, சிறப்பாக செயல்படுதுன்னா உடனே வழக்கறிஞர் குழு நீங்கள் ஒரு பிஐஎல் போடுங்கன்னு சொல்லியிருக்குமா வேணாவா? அதிமுகவில் போட்டது பார்த்தீங்கன்னா பெரிய வழக்கறிஞர் கிடையாது, ஒரு பெண் வழக்கறிஞர். அன்னைக்கு தான் நான் அவங்க பேரையே கேள்விப்படுறேன். மற்றவர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அவங்க பெரிய பிரபலமான வழக்கறிஞர் கிடையாது.
சீன்ல வந்துடுச்சுல்ல கண்டென்ட்
வந்துச்சு இல்லை, அதிமுக தான் நாங்கள் அந்த இடத்துல நிற்கிது. அந்த மாதிரி உங்கள் இதில் இருந்து ஒருத்தர் அவரும் அந்த வழக்கில் சேர்ந்துருந்தா தவெகவும் அந்த வழக்கில் இருக்கும், தவெக வழக்கறிஞர் பேட்டி கொடுத்துருப்பாரு, தவெகவுடைய நிலைப்பாடு வெளியில் வந்திருக்கும்.
ம்
சரி, அங்கே கோட்டை விட்டீங்க. இங்கே எஸ்எஃப்ஐயே போட்டியில் குதிச்சுது போராட்டத்தில், மற்ற கட்சியும் குதிச்சுது, அதிமுக குதிச்சுது, பாஜகவும் குதித்தது.
ஆமாம் ஆமாம்
3ஆம் தேதி மகளிர் அணி போராட்டம் சென்னை நோக்கி பேரணின்னு ஆரம்பிச்சாங்க. அப்படி பாஜகவே ஸ்பீடாக ஆரம்பிச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் எதுவுமே பண்ணலான்னு உடனே ஒரு கடிதம் மட்டும் எழுதுனீங்க அப்படின்னு அந்த கடிதத்தை ஜெராக்ஸ் எடுத்துட்டு கொண்டு போய் மகளிர் அணியில தன்னெழுச்சி அவங்க நீங்க சொல்லி இல்லை, புஷியானது சொல்லி இல்லை, தன்னெழுச்சி அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்குறவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு உதவி பண்ணுது.
ம்
நீங்க நல்லா பார்க்கணும், இந்த அதிகாரிகளும் போலீஸும் என்ன பண்ணுன்னா எதிர்கட்சிக்கு உதவி பண்ணும், ஆளுங்கட்சிக்கு தொல்லையை உண்டு பண்ணும், தானா உண்டு பண்ணும். அதுல ஒரு வகை தான் இவங்களை பிடிச்சி உள்ள போட்டது. பார்க்க போன இவரையும் பிடிச்சி கைதுன்ட்டாங்க. உங்களுக்கு லட்டு மாதிரி பிரச்சனை. உடனே தொண்டர்கள் தன்னெழுச்சி அங்கங்க அரெஸ்ட் ஆனாங்க. பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சென்னையே அன்னைக்கு ஈவினிங் ஒரு மாதிரி ஆச்சு. நான் கூட நினைச்சேன், ஆகா வந்துட்டாங்கடா, ஃபார்ம்ல வந்துட்டாங்கடா, ஏதோ அதாவது மரம் அசையா விட்டாலும் காற்று அதை அசைத்து விடுன்னு சொல்லுவாங்க. மரம் சும்மா இருந்தா கூட காற்று அசைக்கணும். அந்த மாதிரி சும்மா இருந்தவங்கள அந்த சூழ்நிலை அசைச்சிச்சு வந்துட்டாங்க. ஆனால் இவர் அரெஸ்ட் ஆகி வெளியில போறாரு. எனக்கு என்னன்னு தப்பிச்சு ஓடுற கதை தான் அது. இவர் பேட்டி கொடுத்துட்டு போயிருமானவா? கண்ணெதிரில் இருக்க பிரச்சனை தானே. குழந்தைய கேட்டால் கூட சொல்லலாம், அண்ணா யூனிவர்சிட்டியில் பிரச்சனை இருந்ததுங்க, மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது, அந்த நபர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்கிறார்கள். அப்போ இதை வந்து காவல்துறை முறையாக விசாரிக்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது தவெக விரும்புகிறது. இதை சொல்றதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? மைக்கு பார்க்கறதுல என்ன பிரச்சனை? இப்போ நீங்க சொன்னார்ல, அவரு என்ன ஏங்குனாரு பொதுச் செயலாளர், கவர்னரை போய் எதுக்கு பாக்குறீங்க? கவர்னர் இங்க என்ன சட்டம் ஒழுங்கு பார்த்துக்கிறோரா? டிஜிபியை பார்த்துருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கப்பா. பண்ருட்டி வேல்முருகன் போய் கொடுத்தாரு டிஜிபியை பார்த்து.
ம் டிஜிபி
டிஜிபி தானே இங்கே ஹெச்ஓபிஎஃப் தானே இங்கே பொறுப்பு. அவர்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வழக்கு போடும்போது நாங்கள் ஹெச்ஓபிஎஃப்ட்ட மனு கொடுத்துருவோம் சார் முறைப்படி, அந்த நடக்காதுக்கு நடவடிக்கை இல்லை, அதனால தான் நாங்கள் வழக்குக்கு வந்தோம்னு சொல்லலாம். கோர்ட் அதை தான் எடுத்துக்கும். கவர்னரை பார்க்குறீங்க, கவர்னரு பார்த்த பிறகு நீங்கள் வெளியில் வர்றீங்க. கவர்னரை பார்த்தவங்க ரொம்ப அக்கறையுடன் கேட்டுக்கொண்டார், கட்டாயம் நடவடிக்கை எடுக்கிறேன்னாரு. ஏன் கவர்னரை பார்க்குறோம்? வேந்தர்ன்ற முறையில் அவரை நாங்கள் பார்க்குறோம். அவர் மூலியமாக ஏதோ நடக்கணுன்ற நாங்கள் பார்க்குறோம். சிபிஐ விசாரணை கேட்டிருக்கோம். இதில் நல்லது நடக்கணும், இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படணும். அது எந்த கட்சியாக இருந்தாலும், எங்களுக்கு கட்சி மேட்டர் இல்லைங்க, குற்றவாளிகள் கைது செய்யப்படணும். அதாங்க தவெக நிலைப்பாடு. ஒரு மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது. இதை நான் வருத்தத்தோட பார்க்குறேங்க. சொல்லிட்டு போங்க சார், சார் சார் ரஜினிகாந்த் அடுத்த படத்துக்கு நீங்கள் உங்கள் படம் போட்டியா? போய்கிட்டே இருங்க. நம்மளாக தான் கேட்பான், அடுத்தது என்ன கேட்பான். ஆனால் நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம்ல. வைகோ அந்த வேலை பண்ணுவார், மொத்தமாக கை காமிச்சிட்டு போயிட்டார்.
அவர் கையை காமிச்சிட்டு போயிட்டார் அவர்.
சரி, அவர் போயிட்டாரு, நீங்கள் இருங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து எங்கள் தலைவர் பார்த்தாரு, நாங்கள்லாம் பார்த்தோம், இது பண்ணோம், இதெல்லாம் விஷயம். இப்போ நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு போகலாம்ல. அப்போ என்ன நடக்குது? ஒன்றுமே ஏங்களும் தெரியுது.
சார், ஒரு நாள் நம்ம பரந்தூரில் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம்ல.
இருங்க வர்றேன். ஒன்றுமே எங்களும் தெரியுதா? இந்த பிரச்சாரம்லாம் பெருசாகிடுது. பெருசானோன்னு தான் அந்த ஆடியோ வருது. ஆடியோவில் புஸ்ஸி ஆனந்தை சுற்றியே கட்சி இயங்குது, எந்த வித இயக்கமும் இல்லை அப்படின்ற அப்புறம் தான் விஜய் கோபம் வருது. என்னதான் நடக்குது
விஜய் இதை கவனிச்சாரா ஃபுல்லா?
ஏங்க அவர் கவனித்து அவர் இன்னும் வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமி பார்க்கல, இவர்கிட்டயும் கூப்பிட்டு டோஸ் விட்டுருக்காரு.
அப்படியா?
என்ன நடக்குதுன்றதுக்கு அப்புறம் தான் 3 இடம் எடுங்க, பப்ளிக்கை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு. 3 இடம், ஒன்று இது, ஒன்று மதுரை டங்ஷன், மூணாவது கன்னியாகுமரி.
அரிட்டாப்பட்டி.
இது இதில் ஏதாவது ஒன்று போய் பார்க்கணும். நான் பரந்தூர் கேட்குறாங்க. கேட்குறதுல கூட நீங்கள் பாருங்கள், ஒரு அரசியல் கட்சியாக தான் பார்க்கணும். பர்மிஷன் கேளுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்குறீங்க. ஆச்சா, பரந்தூருக்கு இப்போ போலீஸ் வந்து பர்மிஷன் உங்களுக்கு என்னென்ன கண்டிஷன் போடுறாங்க. இது எந்த ஊரில் என்ன நடந்து தெரியல. அங்கே என்ன இது என்ன வாகா எல்லையா, இல்லை சீன எல்லையா, இல்லை பாகிஸ்தான் பார்டருக்கு போகிறாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இது அந்த கிராமத்தில் அந்த முப்போகம் விளையிற அந்த விவசாய நிலத்தை ஏரிகள் நிறைந்த ஒரு இதை வந்து அந்த விமான நிலையத்துக்கு எடுக்க போகிறாங்கன்றதுக்கு எதிராக அந்த மக்கள் தொடர்ந்து ஒரு 600 700 600 நாளுக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களை போய் எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. சீமான் போயிட்டாரு, பல கட்சிகளை சேர்ந்தவங்க, அன்புமணி போயிட்டார், எல்லாம் போயிட்டாங்க.
ஆமாம், எல்லாமே போயிட்டாங்க.
நீங்களும் போறீங்க, போங்க. அதில் என்ன பர்மிஷன் போக மாட்டீங்களா? சரி, இப்போ அங்கே என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். இந்த அவங்க தான் சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட இடத்தில் தான் சந்திக்க வேண்டும், குறிப்பிட்ட நேரம் தான் சந்திக்க வேண்டும், நாங்கள் சொல்கிற அளவுக்கு தான் இது பண்ணணும், நாங்கள் சொல்கிற மக்களை தான் சந்திக்கணும், அந்த மாதிரி சில கண்டிஷன்லாம். இது என்னங்க ஒன்று அரசியல் கட்சியா இது இதுவா? அப்போ இது எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு பண்ணுவாங்க. அன்றைக்கி அதான் நடக்கும் பாருங்க.
சரி சார், இந்த ஸ்கூலில் ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காந்துக்கிற பசங்கள்லாம் டீச்சரோடைய அந்த அட்டென்ஷன் இருக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்குது பண்ணுறது.
அவ்வளோதான். நீங்கள் வந்து அப்போ காவல்துறையிட்ட போய் நீங்கள் பர்மிஷன் கேட்குறீங்க, கேட்கணும். ஆனால் அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி, உங்களை கைதே பண்ணட்டுங்க, உங்கள் மேலே வழக்கு கூட போட்டோங்க, தப்பே கிடையாதுங்க.
இல்லை, விஜய் வந்தானாலே அங்கே கூட்டம் பெருசாக இருக்கும்.
நீங்கள் அரசியலில் இயங்குறீங்க. நீங்கள் அப்போ நீங்கள் என்ன இதுவா என்ஜிஓ அமைப்பா நடத்துறீங்க? நீங்கள் அந்த அரசுக்கு எதிராக அந்த போராடுகின்ற மக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் காவல்துறை உங்களை எப்படி நடத்தும், உங்களை எப்படி அனுமதிக்கும்? அப்போ அதை மீறி தான் பண்ணணும். சீமானா தானே பண்ணார், அன்புமணி தானே பண்ணுறாரு, பலரும் அதான் பண்ணுவாங்க. அப்போ வழக்கு வரும், அதெல்லாம் சந்திக்கணும். அதுக்கு தானே வழக்கறிஞர் அணி வச்சிருக்கீங்க.
சரி, இது ஒரு ஒயிட் கலர் ஜாப் மாதிரி பார்த்துட்டு இருக்காரு.
கரெக்டாக சொன்னீங்க. அந்த ஒயிட் காலர் ஜாப்பு, இந்த என்ஜிஓ டைப்பு, இது அரசியல் உதவாது. கமல்ஹாசன் கிட்டத்தட்ட அதான் பண்ணார். இப்போ அந்த கட்சி எங்கே இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. போனீங்கன்னா தேனாம்பேட்டில் பார்க்கலாம், அறிவாலய வாசலில் இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி நீங்கள் மாறிடக்கூடாதுன்றதான் விமர்சனம். இதை தான் அவங்க வேற மாதிரி உங்களை டிஃபேம் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க? பனையூர் அரசியல், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றாங்க. அதை மாற்றுங்க, உடைங்க. உங்களுக்கும் சொல்கிறேன், ஒரு வருஷம் தான் இருக்குது தேர்தலுக்கு. அதிமுகவாவது எல்லா அமைப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது அதிமுகவுக்கு. நாளைக்கு தேர்தல்னா கூட நிற்கிறதுக்கு 234 தொகுதியில் அவங்க வேட்பாளர் இருக்காங்க. உங்ககிட்ட யார் இருக்கா? வேட்பாளர் 234 இருப்பாங்க. அவங்க மிலிட்டண்டாக இருக்காங்களா? தேர்தலை சந்திச்ச அனுபவம் இருக்குதா? பாக முகவர்கள் இருக்காங்களா? அவங்க இவங்களை சமாளிக்கிற அளவுக்கு, அதிகாரிகளை சமாளிக்கிற அளவுக்கு இருக்காங்களா? கிடையாது. மன்றத்தில் வேலை செஞ்சால் மிலிட்டன்ட், மன்றம் அனுபவம் இருக்கும். மன்ற அனுபவம் வேறு, அரசியல் அனுபவம் வேற இல்லை. அப்போ இதை புரிஞ்சிக்கணும், இதை பண்ணணும்னா அதுக்கேற்ற ஆட்களை உங்களோட வச்சுக்கணும். புஸ்ஸி ஆனந்த் மன்றத்துக்கான ஒரு மேடு, மன்றத்துக்காக தயாரிக்கப்பட்டவர். அவர் மன்றத்தை பார்த்துங்கன்றலாம். முசிறி புத்தன் ஒருத்தர் இருந்தார், அகில உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர். அவர் கொண்டு வந்து அமைச்சர் ஆக்குனார் எம்ஜிஆர்? இல்லை கட்சியில் பொதுச்செயலர் ஆக்குனாரா? யாருக்காவது தெரியுமா முசிறி புத்தன்னு?
நீங்கள் சொல்ல நானே இப்போ கேள்விப்படுறேன்.
அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் வந்து அகில உலக எம்ஜிஆர் மன்ற பொதுச் செயலாளர், தலைவர், அது நிர்வாகி. அவருக்கு உரிய மரியாதை இருக்கின்றது, அவ்வளோதான் இருந்தது. அதை தாண்டிலாம் எம்ஜிஆர் இது பண்ணல.
யாரை பயன்படுத்தினாரு? நாவலர், காளிமுத்து, பண்ருட்டி ராமச்சந்திரன், அண்டே, இப்படி விஷயம் அறிந்தவர்களே கூட வைத்துக் கொண்டார். இன்னைக்கு அண்டே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலாளர், இன்னைக்கு பாஜக சார்பு இதில் இருக்காரு. அப்போ அவரே அப்போவே பயன்படுத்தினாரு, சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்குனாருன்னா அண்டே ஒரு நேர்மையாளர். அப்படிப்பட்ட ஆட்களாக பார்த்து எடுத்து எல்லாம் பண்ணார். சேம் அதே தான் நீங்கள் பண்ணணும். எம்ஜிஆர் மாதிரி நேற்று கூத்தாடிகளுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ எம்ஜிஆருடைய ரூட் எப்படின்னு நீங்கள் பார்க்கணும்ல.
ஆமாம்
எம்ஜிஆர் எப்படி வந்தார்? வெறுமனே மன்ற ஆட்கள் மட்டும் வச்சிருந்தாருன்னா எம்ஜிஆர் அன்னையோட எம்ஜிஆர் ஆட்சி தோக்கிருப்பாங்க. அப்போ எம்ஜிஆர் யார் யார் பயன்படுத்தார்? மாற்று கட்சியில் கல்யாண சுந்தரம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் கல்யாண சுந்தரம், அரசியல் அறிந்தவர், அவரை கூடயே வச்சுக்கிட்டார். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், மற்ற ஆட்கள் ப்ளஸ்ஸு மத்திய அரசு அதிமுக திமுக எதிராக இருக்கணும்னா மத்திய அரசு இவரை பயன்படுத்துது, இவரும் அதை பயன்படுத்திக்கிறாரு. ஆனால் இவர் ஒன்றும் இப்போ ஏடிஎம்கே மாதிரி எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து போல, அவரு பயன்படுத்தினாரு, முதலமைச்சராக வந்தார், அதுக்காக இந்திரா காங்கிரஸை கூடயே வச்சுக்கிட்டாரு, பண்ணலையே. அதுதான் எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆருடைய பாணி என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். எல்லாரையும் பயன்படுத்தினாரு, அரசியல் அமைப்பை டக்குன்னு கொண்டு வந்தார். அடுத்த ஆண்டே இடைத்தேர்தல், திண்டுக்கல் பார்லிமெண்ட் எலெக்ஷனு, டக்குன்னு மாயாண்டி நிற்க வைக்கிறாரு, பெரிய பிரச்சாரம். எம்ஜிஆருக்கு ஒரு பலம் என்னன்னா, திமுகவில் 60கள்ல இருந்து கள பிரச்சாரத்தில் இருந்தவர், பொதுக்கூட்ட மேடைகள், பொதுமக்களை சந்திச்சவர். எம்ஜிஆரை விடவாங்க ஸ்டாரு. ஆனால் எம்ஜிஆர் ஒரு தொகுதியில் போனாருன்னா 15 நாள் 20 நாள் சுற்றி சுற்றி வேனில் பிரச்சாரம் பண்ணிட்டு வருவார். அப்போனா எம்ஜிஆருக்குன்னா ஏன் 72ல் எம்ஜிஆர் டிஎம்கே விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகு எம்ஜிஆருடைய உயிருக்கே ஆபத்துன்றது இதெல்லாம் இருந்தது.
ஆமாம், த்ரெட்டு நிறைய இருந்துச்சு.
ஆசிட் முட்டை அடிக்க போகிறாங்க எம்ஜிஆரை வந்து எதை வேணா நடக்கலாம்ல.
ம்
அப்போ அவர் தன்னுடைய ஸ்டண்ட் மேன் இவங்கெல்லாம் கூட பாதுகாவலராக வச்சிருந்தார். அப்போல்லாம் பவுன்சர் கலாச்சாரம் கிடையாது, எல்லாம் இவங்க இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு தொண்டை மாலை போடும்போது உள்ள குத்தி கத்தி வச்சு குத்திட்டா என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் நடந்தது. அப்போ எம்ஜிஆர் தன்னையும் பாதுகாத்துட்டாரு. அதுக்காக மக்களை சந்திக்காம அவர் எங்கேயும் ஒளியிலேயே, அவ்வளோ உயிருக்கு பாதுகாப்பு இருந்த நேரத்துலேயே அவர் வந்து வேனில் பிரச்சாரம் பண்ணார், எல்லாம் போனார்ல. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இங்கே தெரிஞ்ச ஆட்கள் மூலியமா கேட்டுக்கணும். அந்த மாதிரி ஆட்களை கூட வச்சுக்கணும். அரசியல் எப்படி செய்யணுன்ற அரசியல் ஆலோசகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களே கட்சிக்குள்ளே வர முடியல. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் எல்லாம் முடிவு எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வரதை பற்றி யோசிக்கிறோன்றாங்க. நீங்கள் அவ்வளோ பெரிய இது துக்ளக் ஆண்டு விழாலேயே பழக்கருப்பையா கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. அவரே சொல்கிறாரு, எனக்கும் சோவுக்குமே ஒத்து வராது, என் கருத்தை எழுத சொல்லுவார். அவர் அதுக்கு எதிராக கருத்தை எழுதுவார். ஏங்க இதுக்கு நான் என்ன எழுத வேணாம்னு சொல்லிடலாமே, நீங்களே எழுதலாமே. இல்லை இல்லை பார்த்துக்குவாங்க, உங்கள் கருத்து போதா என் கருத்து போதா பார்ப்போம்னு அந்த இடம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட பழக்கருப்பையா இவர் ஆலோசகராக வரதுக்கு ஒத்துக்கிறாரு. ஏற்கனவே கமல்ஹாசன்ட்ட போய் சூடுபட்டவர் இருந்தாலும் ஒத்துக்கிறாரு.
ஆமாம்.
அப்போ அவரை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? பண்ணலையே.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் விஜய் இன்னும்
KS ராதாகிருஷ்ணன் திமுகவுடையே சுழன்றவர், திமுகவுடைய சட்ட போராட்டங்களுக்கு பல விஷயங்களுக்கு முன்னாடி நின்றவர்.
ம்
திமுகவுக்கு இன்னைக்கு இருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் ஒரு சீனியர். அவர் சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஸ்டாலினுக்கு பல இது பண்ணி கொடுத்தவர். சில பிரச்சனைகளை வந்து எப்படி பண்ணணும்னு பண்ணி அது வெற்றி அடைறதுக்கு காரணமாக இருந்தவர். அவரை வந்து வெளியில் அனுப்புகிறாங்க, அவரு கூப்பிட்றாங்க, ஆலோசனை ஒத்துக்கிறாரு. ஆனால் அவரையும் பயன்படுத்தலையே. ஜெயந்தி நடராஜன் டெல்லி லெவலில் அரசியல் பண்ணவங்க, மூப்பனார் கூட இருந்தவங்க, காங்கிரஸ்ல இருந்தவங்க, அவங்களுக்கு அந்த லாபி தெரியும், அவங்களையும் பயன்படுத்தலையே. ஏன் ஆதவ் அர்ஜுன் சொல்லுங்க, அவர் ஏன் இன்னை வரையும் மௌனமாக இருக்காரு சொல்லுங்க. உங்கள் இதுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட அவர் முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் அங்கே இருக்கிற குழப்பம் அவருக்கு இப்போ அதை அறிவிக்கிறதுக்கு பயம். இன்னொன்று அவரை நெருங்க விடாமல் பார்த்துக்கிறீங்கன்ற விமர்சனமும் வைக்கப்படுது. அவர் வந்தாருன்னா இருப்பு காலி ஆகிடும். இன்செக்யூரிட்டியாக இருக்கிற ஒரு ஆள் தலைமை பண்பு வர முடியாதுங்க. இப்போ நான் உங்களை கூப்பிட்டு நான் ஒரு இது ஆரம்பிக்கிறேங்க நிறுவனம், நீங்கள் எடிட்டராக வந்து பார்த்துங்கன்றேன்.
ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் மட்டுமே உங்களை சுற்றியே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு, சார் என்னம்மா கேமராமேன் போட்டியா? இல்லை சார் போட்டேன், அது ஒரு கேமராமேன் வர்றான், அவன் வைக்கிற ஷாட்லாம் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா நீங்கள் அவனை இது பண்ணிட்டீங்கன்னா எனக்கு சிக்கலாகிடும், நானே கேமரா பார்த்துக்கிறேன் சார். இப்போ visual editing sir, visual editing கூட அந்த பையன் நல்லா பண்ணால் உங்களுக்கு இதாகிடும், மனசுக்குள்ள நினச்சிக்கிறது, நானே பண்ணிடுறேன் சார் அது அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை எடுக்க முடியும்? எத்தனை வீடியோ வெளியே போகும்?
அவுட்புட் என்ன வரும்?
ப்ரொடக்ஷன் ஆகும், அவுட்புட் என்ன ஆகும்? சேம் இதை அப்படியே பெருசாக்குனீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் போய் நிற்கும். ஏங்க அவர் வரல கேட்டிருக்காரு போல அப்படின்னு தகவல் வந்தது. 4 பேர் வரனாங்கன்னா ஆச்சு, 5வது ஒரு பெண் பிரமுகர், அவங்களாம் வந்தாங்கன்னா தாம் தும் பூகம்பம் தான். அப்போ அந்த பிரமுகரில் ஏன் வரல அப்படின்னப்போ இல்லை சார். அப்போ அதுவே அவர் ஷூட்டிங் போகிறார், ரைட், அவரை தப்பு சொல்ல முடியாது. விஜய் ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு தான் அவர் போகிறார், நான் முடிச்சுட்டு வருவேன். அப்போ அவர் மேலே நீங்கள் தப்பே சொல்ல முடியாது. ஆனாலும் அவர் கண்காணிக்கணுன்றது ஒரு விமர்சனம். அவருக்கு இந்த பிரச்சனைலாம் வந்தால் அப்புறம் கூப்பிட்டு கேட்குறப்போ எல்லாமே பிளைண்டாக இருக்குது, எல்லாமே ஜீரோவாக இருக்குன்னா எப்படி இருக்கும்? அப்போ நம்பி விட்டு போனால் நீங்கள் எதுக்கு ப்ராடக்ட் அதை விஜய் தீர்மானிக்கணும். நான் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறேன், நீங்கள் இங்கேயே சுற்றி நிற்கிறீங்கன்னா நான் உடனே என்ன பண்ணணும், ரைட் நீங்கள் இதை மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு அதுக்கு ஆப்டான ஆளை நான் தேடணும்.
ஆமாம்.
அவன் தான் நிர்வாகி, அவன் தான் தலைவன். அதை வந்து ஜெயலலிதா பண்ணியிருக்காங்க, கலைஞர் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பண்ணியிருக்காங்க. யாரை எங்கே வைக்கணுன்றது திருக்குறள்லேயே இருக்கும். தகுதியானவர்களுக்கு தகுதியான இதை கொடுத்து வேலை வாங்குறவன் தான் நிர்வாகி.
இதனை இதனால் இவன்
இல்லாட்டி ஆமாம், இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆராய்ந்துன்றது அந்த திருக்குறள்.
இவன் முடிப்பான் என்றாய்ந்து
அப்போ அதை வந்து கரெக்டாக பண்ணுறவன் தான் தலைவன்.
இப்போ அந்த இடத்துல விஜய் வந்து கொஞ்சம் நீங்க அன்னைக்கு போன முறை சொன்ன ஸ்டாக் அந்த இருக்குன்ற மாதிரி தான்.
இல்லை ஆமாங்க, ஆமாம். இப்போ விஜய் என்னால் பேச முடியாதுங்க, நான் பேசினா சண்டை போடுவாங்க, பிரச்சனை வரும், அதான் ஒன்று நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னா சார் என்ன பேசணும்? இல்லாட்டி விஜய்க்கு ஒரு சொல்லணும், சார் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு நல்ல மேட்ரு சார், நம்ம எடுத்து பண்ணலாம் சார், நம்ம அணி சென்னை மாவட்ட அணியை ஒரு போராட்டம் நடத்த சொல்லுவோம் சார் அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி, அங்கே வழக்கில் வந்து நம்ம வழக்கறிஞர் ஜாயின் பண்ணிக்குவோம் சார், கவர்னரையும் பார்த்துருவோம், ஹெச்ஓபிஎஃப்பையும் பார்த்து மனு கொடுத்துருவோம் சார், நான் வந்து ஹெச்ஓபிஎஃப் பார்க்குறேன், நீங்கள் கவர்னரை பாருங்கள் சார், வெளியில் வந்து நீங்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருங்க சார், இதுதான் சார் கண்டென்ட்டு, இதை மட்டும் பேசுங்க சார், பேச இது பண்ணுங்க சார், மகளிர் அணியை வச்சு ஒரு போராட்டம் ஒன்று நடத்திடுவோம் சார். எப்படி இருக்கும் வச்சு பாருங்க. அன்னைக்கு 27 பேசினாரு, அது இருக்குமா இருக்காதா? அப்போ இது எதுவுமே இல்லைன்னா யார் பொறுப்பு?
ஏன் சார் இப்போ பரந்தூர்ல விஜய் என்ன பேசுறாரு என்ன செய்யறாருங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
அது ஒரு விடை. அது பரந்தூர் போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு 2 மாதம் எனக்குன்னு இருந்தாலும் நடக்காது.
இன்னும் சரி,
பரந்தூர் முடிக்கிறியா, டங்ஷன் கூட போங்க, மதுரை கூட போங்க, மேல்மா சிப்காட்டு மேல்மா கூட போங்க, எங்கேயா போங்க.
பிரச்சனை பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு.
இல்லாட்டி நான் பரந்தூர்லேயே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தொட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் சென்னை மாவட்டத்தில் குண்டும் குழியான சாலைகள், மழை விட்டுச்சு, இன்னும் குண்டும் குழியுமா இருக்குது, என்ன பண்ண போறீங்க? நீங்கள் வந்து பேட்ச் ஒர்க்கு, நீங்கள் அந்த ஒர்க்கையாக செஞ்சீங்களா? இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் ஃபீல்டு கொடுக்கறதுக்கு ஆளாங்க இல்லை. இந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு பேசலாம், அதான் அண்ணாமலை இல்லையா, டக்கு டக்குன்னு ராம்தாஸ் இருக்காரு, தைலாபுரம் தோட்டத்தில் தான் இருக்காரு. ஆனால் அவர் கொடுக்குற அறிக்கை எப்படி போகுது? அப்போ அந்த எக்ஸ்பர்ட்டுகளை வச்சுக்கிட்டு திரட்டல், அந்த திரட்டி கொடுக்கறது, அப்போ தான் அரசு பயப்படும்.
ஆமாம்,
விஜய் சொன்னால் அது ரீச் ஆகுமா ஆகாதா?
கண்டிப்பா
2 மாதத்துக்கு பேசுவாங்களா மாட்டாங்களா? அப்போ அது ஆளுகின்ற அரசுடைய காதுக்கு போகுமா போவாதா?
போகும்.
அலங்காநல்லூர்ல இது என்ன வர வர ஜல்லிக்கட்டு என்பது தமிழக மக்களுடைய பாரம்பரிய இதுல இருந்து பிரிக்கப்பட்டு சந்தை மயமாகி கொண்டிருக்கிறது. இங்கேயும் எல்லா விஷயமும் வந்துடுச்சு, இதை சரி பண்ண முதல்வர்னு ஒரு அறிக்கை அவர் வெளியிட்டார்னா முதல்வர் கவனத்துக்கு போகுமா போவாதா? அட்லீஸ்ட் அது ஒரு பெரிய விஷயமா மாறுமா மாறாதா? அதை தான் எதிர்பார்க்குறோம். வந்துட்டீங்க, வந்த பிறகுதான் அந்த கேள்வியெல்லாம் வருது, விமர்சனம் வருது.
ஆமாம்,
நீங்க வரலன்னா யாரும் கேட்க போறது இல்லையா? மன்றமே நடத்தி தான் இந்த கேள்வி வருமா? அரசியல் கட்சி ஆனா பிறகு தான் இந்த கேள்வி வருது. அதனால அவர் வந்து அந்த விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கணும்னு தொடர்ந்து பலமுறை இது ஒரு விமர்சனமாக வைக்கப்படுதுன்றதையும் நம்ம சுட்டிக்காட்டணும்.
சரிங்க சார். நம்ம பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும் சார். நன்றி சார்.
நன்றி.